விவசாயிகள் சம்பந்தமாக கொண்டு வந்திருக்கின்ற இந்த விவசாய பொருட்கள் சம்பந்தமாக குறிப்பாக இந்த நாட்டிலே அண்மை காலமாக விவசாயிகள் பல கஷ்டங்களை தங்களுடைய உற்பத்தி பொருளுக்கு இல்லை என்ற வேதனை மிகுந்த செய்திகளை ஊடகங்கள் ஊடகங்களின் ஊடாகவும், அதே போல் நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மன்னார், வவுனியா, புத்தளம் இன்னொரு மாவட்ட விவசாயிகளை நேரடியாக சந்திக்கின்ற பொழுதும் அவர்கள் எங்களுக்கு சொல்கிறார்கள். எனவே அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே இந்த வெங்காயம் போன்ற பொருட்கள், கிழங்கு, வெங்காயம், இன்னொரு விவசாய பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களை சமாந்தரமாக எமது நாட்டு உற்பத்தி காலங்களை அறிந்து அதற்கேற்ற முறையிலே ஏற்கனவே அது சம்பந்தமான திட்டமிடல்களை செய்து செய்கின்ற பொழுது இவ்வாறு எங்களது உள்ளூர் உற்பத்தியாளர்களுடைய பாதிப்பை தடுக்க முடியும். நானும் இதுக்கு பொறுப்பான அமைச்சராக இருந்த காலங்களிலே என்னுடைய காஸ்ட் ஆஃப் லிவிங் கமிட்டி இது சம்பந்தமாக விவசாய அமைச்சு, அதே போல் வர்த்தக அமைச்சு, மீனவ அமைச்சு, அதே போல் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்ட்ரி, இவ்வாறு பல அமைச்சுகள் நாங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கூடி ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னர் இது சம்பந்தமான விஷயங்களை ஆராய்ந்து அந்த அந்தந்த காலங்களிலே விவசாயிகளை பாதுகாப்பதற்கான திட்டங்களை எந்த பொருளுக்கு எந்த காலத்திலே வரி விதிக்க வேண்டும் என்ற விடயங்களை அந்த காலங்களிலே செய்திருக்கிறோம். எனவே கடந்த இந்த க ஒரு சில மாதங்களாக பார்க்கின்ற பொழுது குறிப்பாக வெங்காயம் உட்பட பல மரக்கறிகளை, அதாவது இறக்குமதி செய்கின்ற அந்த சமாந்தரமான பொருட்களை உற்பத்தி செய்கின்ற விவசாயிகள் பல சொல்லொன்னா துயரங்கள் அழுது புலம்புவதை நாங்கள் பார்க்கிறோம். அவர்களால் தாங்க முடியாத அவர்களுடைய இந்த செலவுக்கேற்ப அவர்களுடைய விற்பனையினூடாக கிடைக்கின்ற பெறுமதி போதாமையினால் அவர்கள் மிக கஷ்டப்படுகிறார்கள். இது குறித்து பல போராட்டங்களை கடந்த காலங்களிலே முன்வைத்து விவசாயிகளுக்காக அதே போல் பல விஷயங்களுக்கு முன்னின்ற அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்களும் விவசாய அமைச்சு இன்னொரு அமைச்சுகள் இணைந்து எதிர்காலத்தில் இவ்வாறான நிலைமை வராமல் பாதுகாக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது என்பதை இந்த உயர் சபையிலே சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அதே போல் இந்த ஒரு முத்துநகர் என்ற திருகோணமலை மாவட்டத்திலே உள்ள விவசாயிகள் தொடர்ந்தேர்ச்சியாக தங்களுடைய காணியை தங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டு போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அவர்களால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பிறகு தொடர்ந்தேர்ச்சியாக விவசாயங்களை செய்து வந்த அந்த காணி இருந்த இருப்பிலே கடந்த வருடம் ஒரு குளத்தை செய்ய நிதி ஒதுக்கப்பட்ட பிறகு அந்த குளத்தை அதாவது புனரமைக்க செல்கின்ற பொழுது ஹாபரால் வந்து இது எங்களுக்குரிய காணி என்று வழக்கு வைத்து அந்த வழக்கு ஊடாக அந்த காணி அதன் பிறகிலிருந்து அவர்கள் விவசாயம் செய்ய முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்களுடைய போராட்டம், அவர்களை இந்த விவசாயத்தை விட்டால் அவர்களுக்கு வேறு வழி இல்லை. எனவே விவசாயிகள் அது தம்புள்ளையாக இருக்கலாம் அல்லது நுவரெலியாவாக இருக்கலாம் அல்லது முத்துநகராக இருக்கலாம். எனவே அந்த விவசாயிகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஏன்னா அந்த வகையிலே அவர்களுக்கு அந்த காணியை கொடுக்க முடியாவிட்டால் அதற்கு மாற்று விஷயத்தை அதாவது அதுக்கு அருகிலே நிறைய காணிகள் இருக்கிறது. அதுக்கு அந்த அந்த முன்னால் இருக்கின்ற காணிகளை வழங்க முடியும். இன்று கூட நான் திருவண்ணாமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரொஸ் கௌரவ ரொசான் என்பிபி உறுப்பினர்களோடு நான் பேசினேன். அப்போ அவரும் சொன்னார், அதுக்கு முன்னால் இருக்கின்ற மாற்று காணியை கொடுப்பது சம்பந்தமாகத்தான் நாங்கள் முயற்சி செய்கிறோம், அது சம்பந்தமாக பரிசீலிக்கிறோம் என்று. நான் அவரிடத்திலே சொன்னேன், அதை ஒரு வாக்குறுதியாக போய் அந்த மக்களுக்கு கொடுத்து அவர்கள் இன்று வரை அவர்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால், அதே போல பிரதமருடைய அலுவலகத்துக்கு முன்னால் பல முறை வந்து அலைந்து திரிந்தவர்கள் சாதாரண கூலி வேலை செய்து விவசாயம் செய்தவர்களுக்கு வாழ்வதற்கு வேறு தொழில் தெரியாததனால் விவசாயத்தை விட்டால் அவர்களுக்கு இன்னொரு தொழில் செய்ய முடியாமல் பல நூறு குடும்பங்கள் கஷ்டப்படுகிறார்கள். எனவே அவர்களுக்கு அந்த அப்போ நான் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினரிடத்திலே கேட்டபொழுது சொன்னால் அது வைல்ட் லைஃபுக்கு சொந்தமான காணி என்று. இந்த வைல்ட் லைஃபுக்கு அண்மையிலே தான் அது கெசட் பண்ணப்பட்டிருக்கிறது. பாரம்பரியமாக வைல்ட் லைஃபுக்கு சொந்தமான காணி அல்ல. முன்னே ஒரு காலத்தில் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, தயாகமகே அமைச்சர் அவர்கள் அம்பாறை மாவட்டத்திலே நகரத்தை சுற்றியிருந்த வைல்ட் லைஃபுக்கு சொந்தமான பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை விடுவித்து அந்த அங்குள்ள விவசாயிகளுக்கு அங்குள்ளவர்களுக்கு எடுத்து கொடுத்தார். எனவே அந்த சட்டங்கள் மக்களுக்காகத்தான் இருக்கின்றது. எனவே அது சம்பந்தமாக அமைச்சர் இதில் இருக்கின்ற வசந்த சமரசிங்க, அதே போல வெளிவிவகார அமைச்சராக ராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற திருவண்ணாமலை மாவட்ட சிங்கள முஸ்லீம் தமிழ் மக்களுடைய வாக்களை ஒட்டுமொத்தமாக பெற்று இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முறை உங்களுக்கு கிடைத்தார்கள். எனவே அவர்களை பார்ப்பதற்கு கேட்பதற்கு ஆளுங்கட்சியில் இருக்கின்ற நீங்கள் தான் இதுக்கான தீர்வை கொடுக்க முடியுமோ இல்லையோ, எதிர்கட்சியினால் நாங்கள் போய் பார்க்க முடியும், பேச முடியும், அவர்களுடைய குறையை இங்கு வந்து சொல்ல முடியும். எனவே தயவு செய்து ஓரிரு தினங்களுக்குள்ளே இது சம்பந்தமாக ஒரு இறுதி முடிவை அவர்களுக்கு அறிவித்து அந்த வைல்ட் லைஃப் காணியாவது ஆல்டர்னேட்டிவ் காணியாக அந்த விவசாயிகளுக்கு வழங்கி அந்த விவசாயத்தை செய்வதற்கு மாற்று நடவடிக்கை எடுக்க உடனடியாக இந்த அரசாங்கம் முன்வர வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව- තවත් විනාඩි දෙකක කාලයක් ඉතිරිව තිබෙනවා.
பிரதமர் பிரதமர் அவர்கள் பத்து நாளிலே தீர்வு தருவதாக சொன்னதாக சொன்னார்கள். அதன் பிறகு இன்னொரு பத்து நாட்கள் பொறுக்குமாறு அந்த பத்தாவது இரண்டாவது பத்து நாளும் போன இருபதாம் தேதி முடிந்ததாக சொல்கிறார்கள். எனவே அவர்களை பொறுத்த வரையிலே அவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் தான் இந்த ஆர்ப்பாட்டத்திலே அவர்கள் அரசாங்க அதிபருடைய காரியாலயத்துக்கு முன்னால் இருக்கிறார்கள். இது நல்லதல்ல. எனவே நீங்கள் தயவு செய்து அவசரமாக அந்த அவருடைய அந்த கோரிக்கைக்கு ஒரு சாதகமான பதிலை கொடுத்து ஒரு காலகட்டத்துக்குள்ளே அந்த காணியை மக்களுக்கு விவசாயத்துக்காக வைல்ட் லைஃப் காணியை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போலதான் இன்னும் ஒரு பிரச்சனை பூதாகரமாக நேற்று இரண்டு தினங்களாக ஒரு ஆர்ப்பாட்டம் எல்எம்எஸ்எல் லங்கா மினரல் சாண்ட்ஸ் லிமிடெட்டுக்கு முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு இது புல்மோட்டையில் இருக்கிற கனியமணல் கூட்டுத்தாபனம். அந்த வளம் இந்த நாட்டுக்கு டொலர் கணக்கான மில்லியன் டாலர்களிலே தான் வருமானத்தை நாட்டுக்கு ஈட்டி கொடுக்கிறது. அங்கு வந்த அர அமைச்சர்கள், இந்த உங்களுடைய அமைச்சர் அல்ல, இதற்கு முன்னர் இருந்த அமைச்சர், அதாவது காலியைச் சேர்ந்தவர் தான் அமைச்சராக இருந்தவர், நாற்பது பேரை நியமித்திருக்கிறார். அதிலே நாற்பது பேரும் காலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். புல்மோட்டையிலே கனியமணல் கூட்டுத்தாபனம் இருக்கிறது. அதன் பிறகு அந்த மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்து எங்களுக்கும் தாருங்கள் என்று கேட்ட பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தாம் மாதம் நாற்பது பேரை நியமித்திருக்கிறார். அதிலே நாற்பது பேரிலே பதினேழு பேர் தான் மிஞ்சி இருக்கிறார்கள். ஏனையவர்கள் தொழிலை விட்டு விட்டு சென்று விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அந்த ஊரை சேர்ந்த முப்பத்தி நாலு பேரை நியமித்திருக்கிறார். அவர்களுக்கு மூன்று மாத காலம் சம்பளம் வழங்கிவிட்டு மூன்று மாதத்திலே உங்களுடைய அரசாங்கம் வந்த பிறகு சம்பளம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் நாற்பத்தாறு பேரை நியமித்திருக்கிறார்கள். அவர்கள் நாற்பத்தாறு பேரும் இன்னுவரை வேலை செய்கிறார்கள், சம்பளம் இல்லை. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் மாதம் பதினோரு பேரை நியமித்திருக்கிறார்கள். எனவே அங்கு தொண்ணூத்தொரு பேர் சம்பளம் இல்லாமல் பதினஞ்சு மாசங்களாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே அதாவது அந்த ஊரை சேர்ந்தவர்கள், அந்த ஊரை சுற்றி உள்ளவர்கள், இந்த கனியமணல் கூட்டுத்தாபனத்தினால் அங்கு நிறைய பேர் கேன்சரினால் மரணித்திருக்கிறார்கள். அந்த பகுதியிலே அந்த மக்களுக்கு பல பாதிப்புகள் இருக்கிறது. அங்குள்ள பணம் இந்த நாட்டுடைய வருவாயாக வந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது வேறு மாவட்டங்களில் உள்ளவர்களுக்கு தொழிலை கொடுத்து சம்பளத்தை கொடுத்து விட்டு அதே ஊரை சேர்ந்த அதே சுற்றுச்சூழலில் இருக்கின்றவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுகோளின் பேரிலே ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு தொழிலை கொடுத்து விட்டு அவர்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் வேலை வாங்கி கொண்டிருப்பது ஒரு நியாயமானதா என்று நான் இந்த அரசாங்கத்திடத்திலே கேட்கின்றேன்.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
எனவே இந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி இந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி அந்த எல்எம்எஸ்எல்லில் அந்த தொண்ணூத்தொரு பேருக்கும் சம்பளத்தை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இந்த அரசாங்கத்திடத்திலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல எங்களுடைய அமைச்சர் தம்புத்தேகமையை சேர்ந்தவர், அதே போல ஜனாதிபதி அந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர். விவசாயிகளுடைய பிரச்சனை உங்களுக்கு நன்றாக தெரியும், நல்ல முறையிலே தெரியும். எங்களுடைய பிரதி அமைச்சர் உப்பாலி அவர்களும் விவசாய அந்த மா வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்தவர். எனவே இந்த விஷயத்திலே கருணை செலுத்துங்கள். நாங்கள் அரசியலாக இதை நாங்கள் பேசவில்லை. விவசாயிகள் வெந்து போயிருக்கிறார்கள், நோ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வாழ முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாதுகாப்பதற்கான முறையிலே உங்களுடைய செயல்பாடை எதிர்காலத்திலே முன்னெடுங்கள். உங்களுடைய சத்தோச போன்ற நிறுவனங்கள் பல மூடப்பட்டது, நீங்கள் அல்ல. இதற்கு முன்னர் வந்த கோட்டாபய அரசாங்கம் நான் ஆரம்பித்த சத்தோசகளை மூடி இருக்கிறார்கள். அதை மீள திறந்து அதனூடாக இந்த உற்பத்தி பொருட்களை வாங்குவதற்கு விற்பதற்கான வழிகளையும் செய்து மக்களுக்கு சாதாரண விலையிலே பொருட்களை வழங்குங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.